இது நம்ம வீடு இல்ல நம்ம வீடு பார்த்தா தலை சுத்தி கீழே விழுவ இது நம்ம தோட்டம் பரவ ஏன் இங்க குட்டியா நீங்க அங்க போறதுக்கு இன்னும் டைம் இருக்கு எங்க வழக்கப்படி ஆகாய அளவு பந்தல் போட்டு ஊருக்கெல்லாம் தெரியப்படுத்தி மேளதாளத்தோட ஜாம் ஜாமுன்னு எல்லாரு முன்னாடியும் நம்ம கல்யாணம் நடக்கணும் அது வரைக்கும் நாம ரெண்டு பேரும் இங்கேயே குடும்பம் நடத்தணும் இது தாழ்த்தப்பட்ட யாரா தாழ்த்தப்பட்டவா நீ யாரா ஒண்ண நம்பி நான் இதெல்லாம் எப்படிடா ஒப்படைச்சிருக்கேன் தேய் இந்த தங்க பாண்டிக்கு ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் கிடையாது என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான்டா வெளையா ஐயா இன்னில இருந்து செல்லம்மா தாழ்த்தப்பட்ட பொண்ணு இல்ல உங்க எல்லாருக்கும் சின்னம்மா என்ன ரொம்ப அம்மா ஐயா என் சின்னமா ஒரு வாழ்க்கை நல்லபடியா அமையணும் பெரிய ஒரு குடும்பத்துல இருந்து வராங்க எல்லாரையும் வெளியே அனுப்பு சீக்கிரம் சீக்கிரமா போங்க

ஏம்மா, என் யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த ஊருலயே பெரிய மனுஷரு தங்க பாண்டியர் இல்ல அவருதையும் பொருசரு செல்லம்மாங்கிற இந்த பொண்ண சின்னையாவோட தோட்டத்துல வச்சு விபச்சாரம் பண்ணுனியா இல்லையா என்ன சொல்றீங்க சொல்ற சொல்லு எத்தனை நாள் இந்த பொண்ணை வச்சு விபச்சாரம் பண்ணிட்டு இருக்க சொல்லு ரொம்ப நாளா ரொம்ப இந்த பொண்ணை வச்சு விபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க அம்மா போட்டு இல்லையா ஒ விபச்சாரி பணத்துக்காக பத்து பேர் கூட படுக்கிற எல்லாரும் கோவில் விழாவுல தலங்க கட்டி ஆடுறவ நீ என்ன மாமான்னு கூப்பிடுறியா நாக்க வெட்டிடுவேன் என் புள்ள உனக்கு புருஷனா ஆமாங்க அம்பரிக்கு படைச்ச பலாரும் கெட்டு போச்சு கூட அது கண்ண ஊத்திக்கிட்டு சாப்பிடுறவையா நானு அந்த அம்மனால சத்தியம் சஞ்சு சொல்ற நீ இந்த எங்க ஊருக்கு வந்து எங்க சாமி முன்னால எங்க ஆளுங்க முன்னால

அவருக்குன்னு கொண்டு இருப்பாங்க அடிச்சே கொண்டு இருப்பாங்க இல்லையும் கொண்டு இருப்பாங்க நான் செத்து போனாலும் பரவாயில்ல பாவம் வாழ்க்கை நான் என்னன்னு தெரியாது நீ சாக்கூடாதுன்னு தான் போய் சொன்ன அம்மா என்ன மலிச்சுருமாசம் தாய் என்ன செல்லம்மா செல்லம்மா அவங்க எல்லாம் உன்னை விபச்சாரி நடத்த கட்ட மனு பயிர் அதெல்லாம் பொய்யும் நிருபிக்கிறதுக்காக தான் உன்ன பஞ்சாயத்துக்கு வர சொன்னேன் கூட்டடிச்சீங்க எதுக்கு இது விபச்சாரின்னு கணக்கப்படுத்துறதுக்காக வேலையவுங்க எனக்கு தந்தாத உறவுன்னு சொல்றதுக்காக நீங்க மோதிரம் போட்டு போடலைன்னு சொல்றதுக்காக படம் பாங்கய்யா எங்க இடத்துல நான் பிறந்தப்பவே என் பழப்பு நாய் பாங்குன்னு எனக்கு தெரியய்யா ஏ கர்ம ஐயா என்ன விடுங்க எனக்கு இந்த தலையிறு அரக்கய்யுங்கய்யா உங்களை நம்பி என்ன ஒப்படைச்சேன்னு ஐயா எனக்கு ஒரு உதவி செய்யறீங்களா எனக்கு இந்த மாதிரி என்ன எங்க ஊர்காரங்களுக்கு சொல்லாதீங்க எங்க அம்மா மேலயும் எங்க இடத்து சாமி மேலயும் காரு தும்புவாங்க உங்களை கை எடுத்து கும்பிடுறேன் எனக்கு ரொம்பவே செய்யுங்க குடும்ப கௌரவத்துக்காக தான் வாயை மூடிட்டு இருந்தே தவிர உன்னை கைவிடுறதுக்காக எல்லாரோட சம்மதத்தோட தான் வந்திருக்கேன் நாளைக்கு பொழுது உடைஞ்சதோ உன்னை கூட்டிட்டு உண்மைதான் செல்லம்மா நான் சொல்றத நம்பு இதை கட்டிக்க செல்லம்மா என்னடி அப்படி பயப்படுற போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பாம இங்கேயே கூட்டிட்டு வந்தேன்னா இந்த இந்த புடவையை கட்டிட்டு பூவை வச்சுக்க உங்க தம்பியோட பஞ்சாதீங்க அதெல்லாம் எனக்கு தெரியும் நான் தின்ன எச்சல் தட்டுல எத்தனை தடவை அவன் தின்னு இருக்கிறான் அவன் படுத்த படுக்கையில எத்தனை தடவை நான் படுத்திருக்கிறேன் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நாங்க நினைச்சு பொன் நிமிஷம் கண்ண மூடிடும் தம்பியோட பார்த்தா நீ ஏத்துப்பியா நீங்க மனுஷங்கள இல்லடா வெறி பிடித்த மிருங்கங்க உங்களுக்கு பொண்ணுங்க தேவை இல்லடா ஒரு கொம்புக்கு படு ஒரு விட மாட்டீங்க தாய்க்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது உங்க மேல உங்க மேல நீங்க மாட்டீங்க மாட்டீங்க இல்லடா உன்னோடது உன்னோடதுதான் அவங்க தப்பு செய்யறாங்கன்னு கண்ணால பார்த்தும் கூட அந்த தப்பை தட்டி கேட்காம கோழையாட்ட இருந்த பாரு அது அதுதான் நீ செஞ்ச தப்பு நம்ம இனத்துக்கு யாரும் துரோகம் செய்யறது கிடையாது நம்ம இனத்தை யாரும் அழிக்கிறதும் கிடையாது நாம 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 தான் நம்ம இனத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கோம் நாம இதே மாதிரி கையை கட்டிக்கிட்டு உட்கார்ந்து வரைக்கும் கோழைங்க மாதிரி பேசாம இருக்கிற வரைக்கும் குழந்தைங்க மாதிரி கண்ணம் முடிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நமக்கு விடிவுங்கிறதும் கிடையாது நாம முன்னுக்கும் வர முடியாது இப்ப கூட நாம எல்லாரும் அமைதியா இருந்தா செல்லம் அனாதை ஆயிடுவா அவ பணம் கூட அனாத பணம் ஆயிடும் செல்லம் அனாதை இல்ல அவ பொண்ணு கூட அனாத இல்ல அவளுக்கு ஒரு வழியை காட்ட சொல்லி அவங்களையே கேட்கலாம் அவங்க அந்த வழியை காட்டலன்னா நாம அவங்கள ஒரு கை பார்க்கலாம் வாங்கடா வாங்கடா நீ ஒரு ஆள் எதிர்த்து நிக்கிறதுனால என்ன ஆகும் சொல்லல இவங்கள ஒருத்தனும் உன் கூட வர மாட்டாங்க நீ தனியால் ஆயிடுவேன் உன்ன ஜெயில போட்டுருவாங்க என்ன கொள்ளிடுவாங்க இந்த கொழுதியை யாரும் இல்லாத ஆனால் ஆக்கிடுவாங்க சொல்லல அதனாலதான் И да на могугорно полета, Хока пака писет х бека, Ибека.